கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லை, அதுக்கு ஒரு தனியாக பயிற்சியெல்லாம் இல்லை. சமாதி பழகுதல் அப்படின்னா நான் ஒரு இடத்துக்கு வந்துடுவேன், அந்த இடத்துக்கு வந்துட்டு பேர் நான் அங்கேயே இருப்பேன். அதுமாதிரி எண்ணம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பழகிடுவேன். அப்பப்போ நான் எண்ணம் இல்லாமல் ஆகிடுவேன். அது பேர் சமாதி பழகுதல். நீங்கள் அந்த இடத்துக்கு வந்த பேர் தான் செய்ய முடியும். தவமும் தவமுடையாருக்கு ஆகுன்ற மாதிரி நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா முதல்ல குண்டு சைட்டில் குதிரை ஓட்டுறது ஒரு கலை. அப்போ இமயமலையில் போய் தவம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. இமயமலையில் தவம் பண்ணால் அப்போ தவம் பண்ண ஆரம்பிச்சிங்க. அங்கேருந்து எண்ணம் இல்லாமல் ஆகிட்டீங்கன்னா சமாதி சாதிச்சிட்டிங்க. சமாதி சாதிச்சா சமாதியாகவே இருப்பீங்க. போகும்போது சொல்லிட்டு போய்க்கலாம். ஸோ வாழும்போதே சமாதி சாதிக்கிறது அதுதான். இப்போ இந்த கேள்விங்கெல்லாம் வந்து ஏன் கேட்டிங்கனாக்கா, இந்த பிட் நோட்டீஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டுக்கிறாங்க. இப்போ சாமி வந்து கடவுளை அடையுது அப்படின்னு பிட் நோட்டீஸ் கொடுத்தோன்னா அந்த பிட் நோட்டீஸில் இருக்கிற ஒரு ஒரு வரியுமே பார்த்துக்கிட்டு கேள்விங்க எழும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரவாயில்ல, என்ன பண்ணலாம், அங்கே கேட்க முடியல கூட இங்கே கேட்கலாம். சமாதி சாதிக்கிறதுனா என்ன கிடையாது, கடகன்னு ஓடி போய் சமாதி சா பலன் நோண்டி படுத்துன்னு நான் சமாதி சாதிச்சிட்டேன். சமாதி சாதிச்ச பேர் இங்கே யாரும் இல்லை. உண்மையிலேயே சமாதி சாதிச்சிட்டா எதிர ஆள் யாருமே இல்லை, எதிர ஆள் யாரும் இல்லை, ஆணவம் மட்டும் போயிடுவீங்க. செத்தாரை போல் திரின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் செத்தாரை போல் தெரிவிங்க. எண்ணங்களற்ற ஒரு மனிதன் இருக்க முடியும். இல்லை பேய் போல் தின்று பிணம் போல் கிடந்துன்னெலாம் சொல்லி வச்சுருப்பாங்க பட்டினத்தார். இதுக்கான பாட்டுங்கெல்லாம் இதுக்கு வரிகளும் கூட ஏற்கனவே இருக்குது. இது அனுபவமானது, நீங்களும் அனுபவமாகலான்ற நான். சமாதி நீங்கள் சாதிப்பது, நீங்கள் அனுபவமாக்குவது. யாரோ சொல்லினே இருக்கிறது நீங்கள் கேட்டுன்னு இருக்கிறதெல்லாம் இல்லை. கொஞ்ச காலம் நீங்கள் பழகினே வந்தீங்கன்னா எண்ணமற்று போயிடும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் தூங்கி எதுக்கும் போதும் சமாதி தான் சாதிக்கிறீங்க. நைட்டு போய் பத்து மணிக்கு பேசி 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 தீர்ப்போமான்னு ஒரு கட்டத்தில் தீர்த்துறோம். பதினொன்றாவலாம் பன்னெண்டாவலாம் எனக்கு தெரியாது, அது ஆளாளுக்கு மாறுது. சில பேர் ஊந்த உடனே தூங்கிடுவாங்க, படுத்த உடனே தூங்கிடுவாங்க. சில பேர் பேசி தீர்ப்பாங்க. அது தூங்கின இல்லை, அதான் சமாதி. இப்போ தூக்கத்தில் வீழ்ச்சிருந்தால் அது பேர் சமாதியை நீ உணர்ந்துருக்கிறேன்னு அர்த்தம். தூக்கத்தை ஒரு மனிதன் கண்டுபிடிச்சிட்டான், அனுபவிச்சிட்டான், தூக்கம் புரிஞ்சிச்சு. தூங்காமல் தூங்கி சுகம் காண்பது எப்போது அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா அந்த இடத்துக்கு பேர் சமாதி. சரி, எல்லாருக்கும் சாத்தியம். அது உணவு ஒழுக்கமோ சும்மா மத ஒழுக்கமோ சடங்கோ தேவையில்லை. ஒரு நல்ல குருவோட ஒரு நல்ல பயிற்சி நீங்கள் செஞ்சிருந்தால் அதை சாதிச்சிடலாம். நீங்களே கூட ஒரு பயிற்சியை கண்டுபிடிக்கலாம். இப்போது நீங்கள் உங்கள் உடம்பை எப்படியெல்லாம் ஆக்கிக்கணுன்றதுக்காக அதுக்காக என்ன பண்ணலாம், பயிற்சியெல்லாம் கண்டுபிடிக்கலாம். ஒரு கயிறு மட்டுமே வச்சு எக்ஸசைஸ் பண்ணுறவங்களாங்கிறான், ஸ்ப்ரிங்கு வச்சு எக்ஸசைஸ் பண்ணுறவங்க இருக்கிறான், நிறைய டிவைஸ் வச்சு எக்ஸ்ப எக்ஸசைஸ் பண்ணுறவங்களாங்கிறாங்க. அப்படி தானே? ஒரு சைக்கிளே கட்டிட்டு சைக்கிள் பெடலிங் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. உடல் பலத்துக்காக நீங்கள் எப்படியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ அது மாதிரி மனபலத்துக்கும் எக்ஸசைஸ் பண்ணலாம். நிறைய பேர் நிறைய சொல்லியும் இருப்பாங்க, உட்காந்துன்னு கண்ணை மூடி ஒன்றையே நினச்சினரு அப்படின்னு கூட சொல்லி அதை ஒரே நிலையில் எடுத்துன்னு வந்து ஏககிரக நிலையாகி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி டெக்னிக்காக உத்திகளை கையாளலாம்.
பட் எல்லாத்தையும் சேர்ந்த மாதிரி நான் ஒன்று சொல்லி வச்சுட்டுக்கிறேன்ப்பா. ரொம்ப எளிமையாக இருந்து என்னுடைய பயிற்சி எல்லாராலையும் செய்ய முடியும். சமாதி ஈஸியாக சாதிக்கலாம். எங்கே ஒம்பது வருஷம் ப ஒம்பது வருஷம் வந்துட்டேன், நான் மூணு வருஷம் ஏன்டா பொறுமையாக இல்லைன்னு தான் கேள்வி எனக்கு. ஆறு வருஷம் வந்துட்டேன் ஏன்டா மூணு வருஷம் பொறுமையாக இல்லைன்னா நேர்மை இல்லை உங்ககிட்ட. நேர்மை இல்லாதவன் ஒரு மலை மேலே ஏறுற அப்படின்னா நீங்கள் எங்கே வழிக்கு வந்தாலும் திரும்ப தடி அடியிலிருந்து தான் என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, நடக்க வேண்டியதாக இருக்குது. உங்கள் முயற்சி வீணாகிடும். அதான் அந்த பூட்டு பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வாட்டி திருப்புனா சா திறக்கிற பூட்டாக இருக்கும். நீ ஒம்பது வாட்டி போய் சலிச்சின்னு சாவி தூக்கி விசிறிச்சியானா சாவியும் கிடைக்காது, பூட்டையும் திறக்க முடியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? யார் அலட்சியப்படுத்துறது? நீ தான். அதுதான் நான் சொல்ல வரேன், அலட்சியப்படுத்திடாதடா, பொறுமையாக இரு. அப்படி தான் அது இருக்குது, அப்படி தான் அதை சாதி முடியும் அப்படின்னு சொன்னால் கேட்கல. அவசர அவசரமாக போய் நீ உனக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது, நானே பள்ளம் நோண்டி உள்ளே போய் போச்சுமேன்னா நான் சாம்பலில் போட்டு உரையில் இறக்கிடுவாங்க என்னன்ட்டு நீ என்ன பண்ணிக்கலாம், ஒரு கூட்டத்தை கூட போய் சேர்ந்து நானும் சமாதி சாதிச்சேன்ட்டு சொல்லிடலாம். அமெரிக்க கூட்டம்லாம் இருக்குது, உரையாக்கி அது உள்ளே ஒன்று உட்கார வச்சு சாம்பல் போட்டு மூட்டுருவாங்க, சமாதி சாதிட்டான்னு எழுதி வச்சுருவாங்க. அது கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த காணாமல் போனோன்னா நானே சொல்கிறேன் ஐடியாலாம், சில லட்சங்கள்லாம் கொடுத்துட்டு நான் காணாமல் போனேன்னு எழுதி கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு நிறைய ஐடியா இருக்குது. பெட்ரோல் பங்க்கில் போகிறதோ, தாரில் மூழ்கி வச்சுறதோ, என்ன வேணால் பண்ணிக்கலாம். அது பெரிய பிரச்சனை. பெரிய கல்லுங்களை நாலஞ்சு கல்லுங்களை கட்டி பிரச்சனை வராத மாதிரி அந்த க கமலஹாசன் பெருமாளை கூட சேர்த்து கட்டி உள்ளே போட்டுட்டாங்களே, அந்த மாதிரி கூட என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம், சமாதி சாதிச்சலாம். நீ அவ்வளோ எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டேன். ஆமாம் ஆமாம், ஜோதிலையோ இல்லை தண்ணிலையோ எதிலும் சமாதி, ஜல சமாதி, தண்ணியில் வந்து அக்னி சமாதி, காற்றுல போனால் வாயு சமாதி, இந்த மாதிரி சமாதிகளை நம்ம அஞ்சு டைப்பாக என்ன பண்ணிக்கலாம், நம்மளே கூட போட்டு ஒரு ஒரு தனியாக ஒரு இதை போட்டு லிஸ்ட்டை போட்டு என்ன பண்ணலாம். உனக்கு எந்த சமாதி பிடிக்கும்? ஜல சமாதி ஓகே, இல்லைன்னா ஜோதி சமாதி, இல்லைன்னா சத்த சமாதி, காற்று சமாதி, இந்த மாதிரி காற்று காற்று சமாதி, இந்த மாதிரி சமாதி சமாதியாக சொல்லிக்கலாம். சமாதி சமாதியாக சொல்கிறது இல்லை. க இப்போ நமக்கு முதல்ல ஒரு கேள்வி கேட்டாங்களே, மனம் அது செம்மையானால், மனம் செம்மையானால் சமாதி ஆகிடும். சும்மா இருந்தால் சும்மா இருக்கலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.